ஷர்ம அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஷர்ம அப்படின்னா என்னது? ஆனந்தம் அப்படின்னு அர்த்தம். ஷர்ம அப்படின்றதுக்கு ஸ்ருணாதி துக்கம் இது ஷர்மஹ. ஒருத்தருடைய துக்கத்தை போக்கி அவனுக்கு ஆனந்தத்தை கொடுக்குறான். பகவான் ஆனந்தமயன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பகவானுக்கு ஏன் ஆனந்தமயன் பேர் வந்தது? ஏன்னா யாரெல்லாம் பகவானோட தொடர்புக்காரங்களோ அவங்களாம் என்ன ஆயிடுறாங்க? ஆனந்தமா ஆயிடுறாங்களாம். இல்ல அவருக்கு பேர் ஆனந்தமயன்னு பேரே வராதே. பகவான் ஏன் தூய்மையானவர் அப்படி சொல்லியிருக்கோம். ஏன்னா பகவானோட தொடர்புக்காரவங்க என்ன ஆயிடுறாங்க? தூய்மை அடைஞ்சிடுறாங்க. அதனால அவர் தூய்மையானவர். பகவான் ஆனந்தமானவர். ஏன்? ஏன்னா பகவானோட தொடர்புக்காரவங்க என்ன ஆயிடுறாங்க? பகவானை போலவே ஆனந்தமா ஆயிடுறாங்களாம். அதனால அவருக்கு பேரு ஷர்ம அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவானுடைய ரூபத்தை பத்தி சொல்லும் பொழுதே சாஸ்திரம் இதான் சொல்லுது. சாஸ்திரம் வந்து பகவானை பத்தி விளக்க ஆரம்பிக்குது. பகவான் எப்படிப்பட்ட விளக்க ஆரம்பிக்குது. அது என்ன பண்ணுது? பகவானுடைய ஆனந்தத்தை முதல்ல விளக்க ஆரம்பிக்குது. ஒரு மெஷர்மெண்ட் வேணும் இல்ல, அளவுகோல் வேணும் இல்லையா? அளவுகோல் முதல்ல எடுக்குது. யார்கிட்ட இருந்து எடுக்கலாம்? மனுஷன் கிட்ட இருந்து எடுக்கலாம். கீழே போக வேண்டாம், மனுஷனோட கீழே போக வேண்டாம்னு சொல்லிட்டு மனிதனுடைய ஆனந்தம் எப்படிப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு அளவுகோல் எடுக்குது. மனிதனுடைய ஆனந்தம் என்னது அப்படின்னா, இந்த மொத்த உலகத்துல ஒரே ஒரு ஆள் நிக்க வச்சு இந்த முழங்கால் வரைக்கும் தங்கத்தை கொட்டி கொடுத்து இந்த மொத்த உலகத்துல கூடிய தங்கம் உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவன் என்ன தெரியுமா கேள்வி கேட்பான்? ஏன் முழங்கால் வரைக்கும் இருக்கு, ஏன் இடுப்பு வரைக்கும் இல்ல தங்கம், இடுப்பு வரைக்கும் கொட்டி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்பானா. அவனுக்கு ஆனந்தம் போதவே போதாதான். அப்படிப்பட்ட ஆனந்தம் யாருடைய ஆனந்தம்? ஒரு மனிதனுடைய ஆனந்தம். இந்த மனிதனுடைய ஆனந்தத்தை காட்டிலும் 100 மடங்கு அதிகமானது யாரு? தேவர்களுடையது. அந்த அதை விட 100 மடங்கு அதிகமானது யாருது அப்படின்னா மேல இருக்கக்கூடிய ரிஷிகளோடது. அதை காட்டிலும் 1000 மடங்கு அதிகமானது யாருது? பிரம்மாவுடையது. அந்த பிரம்மாவுடைய ஆனந்தத்தை நீங்கள் லட்சம் முறை வகுத்தாலும் யாருடைய ஆனந்தத்துக்கு ஈடாகாதா? பகவானுடைய ஆனந்தத்துக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பகவானுடைய ஆனந்தம் ஆனந்தமயோ பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு பகவானுடைய ரூபமே எப்படிதான் ஆக்கப்பட்டிருக்கா? ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். தமிழ்ல இந்த ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவோம். அக்கார கனி நீ கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அக்கார கனி, அக்கார கனின்னு கேள்விப்பட்டிருக்கலாம். அக்கார வடிசல் இல்லையா? அக்கார வடிசல் பொங்கல் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? ஆனா அக்கார கனின்னு ஒண்ணு இருக்கு. அக்கார கனி யார் தெரியுமா? பகவானோட பேர் அக்கார கனின்னு பேர் வச்சிருக்காங்க. என்ன தெரியுமா அர்த்தம் அதுக்கு? இந்த அக்காரை அப்படின்னா வெள்ளம், அக்கார வடிசல்னா வெள்ளத்தினால் ஆக்கப்பட்டது அக்கார வடிசல். அக்கார வெள்ளத்தினால வடிச்சிருக்காங்க. அக்கார கனி அப்படின்னா வெள்ளத்தினால் ஆக்கப்பட்டது அப்படின்னு அர்த்தம். வெள்ளத்தினால் ஆக்கப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? வெள்ளத்துல பகவானை செஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னா கிடையாது. அந்த வெள்ளத்தை கொண்டு வந்து, நல்லா இனிப்பான வெள்ளத்தை கொண்டு வந்து குழி தோண்டி உள்ள புதைச்சி வச்சு அந்த வெள்ளத்தையே நம்ம என்ன பண்றோம்? விதையா மாத்திட்டோமா. வெள்ளை விதை எங்க விதைக்குன்னு தெரியல. ஆனா வெள்ளை விதையை கொண்டு வந்து விதைச்சி அந்த வெள்ளை விதைக்கு தண்ணியை ஊத்தி அந்த வெள்ளை விதையிலிருந்து ஒரு பெரிய மரம் வந்து அந்த மரத்துல இருந்து நல்ல ஒரு பழம் வந்து அந்த பழம் ரொம்ப கனிஞ்சு போச்சுன்னா எப்படி அந்த பழம் இனிப்பா இருக்குமோ? எந்த பழம்?
வெள்ளப்பழம் இல்லையா? வெள்ளப்பழம் எப்படி இனிப்பா இருக்குமோ அது போல இனிப்பா இருப்பாரா யாரு? பகவான். அதனால அவருக்கு பேரு சர்ம அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. ஆனந்தமயோ அபியாசாத் அப்படின்னு பேர் கொடுக்குறாங்க. இந்த ஆத்மாவுக்கு ஓடிக்கிட்டே இருக்கார் இல்லையா, ஆனந்தம் எங்க, ஆனந்தம் எங்க, ஆனந்தம் எங்கன்னு ஓடிட்டு இருக்கான்ல. அப்படி ஓடக்கூடியவனுக்கு கடைசி ஒரு இலக்குனா என்னதானா அது? பகவான் தான். அதனால அவருக்கு பேரு ஆனந்தம் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. அதனால அவருக்கு பேரு ஷர்ம அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. அடுத்த நாமம் இன்னும் ரெண்டு.